அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு புள்ளி அப்படின்ற வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற புள்ளி triple warmer two. Triple warmer two அப்படின்ற புள்ளி எங்கே இருக்குது, அதனுடைய சிறப்பு என்ன, அதை எந்த மாதிரி நோய்க்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத வரிசையாக பார்க்கலாம். முதல்ல ட்ரிபிள் வார்மர், இது வந்து ஏற்கனவே ட்ரிபிள் வார்மர் ஒன்று எடுத்தப்போ அவங்களுக்கு வந்து நிறைய விளக்கம் சொல்லிட்டேன். அதாவது நம்ம உடம்புல வந்து உஷ்ணத்தை வந்து சேமித்து வைத்து பிரித்து எப்போ எப்போ தேவையோ அந்த வேலைக்கு பிரித்து கொடுக்க வேண்டியது வந்து ட்ரிபிள் வார்மரோட வேலை அப்படின்னு. இதை ஒரு ஆர்கனாக நம்மளோட கண்ணுக்கு தெரியாது, உடல் இயக்கத்தை வைத்து மட்டுமே வந்து நாம் வந்து இதை வந்து கணிக்க முடியும். இந்த சேனலோட வேலை. அப்போது இப்போ ட்ரிபிள் வார்மர் டூ அப்படின்றது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இந்த மோதிர விரல், அப்புறம் இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா? இது போன புள்ளி வந்து உள்ளங்கையில் பார்த்தோம், இது வந்து புறங்கையில். இந்த ரெண்டு விரலுக்கும், அதாவது மோதிர விரலுக்கும் சுண்டு விரலுக்கும் நடுவில் இந்த இடம், இந்த எலும்பு இருக்கு இல்லையா, எலும்பு முடியக்கூடிய இந்த இடம், இதை தான் வந்து ட்ரிபிள் வார்மர் டூ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வா, இந்த இடத்துல போகணும். இந்த ட்ரிபிள் வார்மர் டூ அப்படின்றத வந்து என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, மொதல் வந்து இதோட லொக்கேஷன் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இது இருக்கக்கூடிய இடத்தை வச்சு கை விரல் எலும்புகளில் வந்து வலி இருக்கிறது. இது வந்து பின்னாடி மெயினாக வந்து புறங்கையில் இருக்குது. அப்போது சில பேருக்கு என்னென்னா விரல் மடங்கிக்கிடும், மடங்கின விரலை வந்து விரிக்க முடியாது. அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இந்த விரல் மட்டும் இப்படி மடங்கி நிற்கும், இல்லை இந்த ஒரு விரல் மடங்கி நிற்கும், அது வந்து நிமித்த முடியலன்னு சொல்லுவாங்க. இந்த விரல் மட்டும் இப்படி நின்றுக்குச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும்னா ஒரு பேஷண்ட்டுக்கெலாம் நான் பார்த்துருக்கேன், இந்த ரெண்டு விரல் இப்படி மடங்கி நிற்கும், இந்த விரல்லாம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி இப்போ வந்து க விரலை வந்து விரிக்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போதும் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ட்ரிபிள் வார்மர் டூ அப்படின்ற இந்த பாயிண்ட்டை வந்து போடலாம். இது வந்து விரல்களை வந்து விரித்து கொடுக்குறதுக்கு வந்து நமக்கு வந்து உதவியாக இருக்கும். ஓகேவா? அப்புறம் இது வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், புற சூழ்நிலையால் அஃபெக்ட் ஆகக்கூடிய விஷயங்களுக்கு இந்த ட்ரிபிள் வார்மர் அப்படின்ற ஆர்கனை எடுத்து போடலாம் அப்படின்னு. புற சூழ்நிலையால் அஃபெக்ட் ஆகக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து என்னன்னா, இது வந்து மூவெப்ப புள்ளியில நீர்பூத புள்ளி. அப்போ வாட்டர் தேவை இருக்கக்கூடிய விஷயமா எதுல இருக்கும் அப்படின்னா தலைவலி. அதாவது நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்து வெளியே போயிட்டு வந்துடுறோம், ரொம்ப நேரம் வந்து வெளியவே போய் சுற்றுனதுல என்ன பண்ணுவோம் அப்படின்னா அன்னைக்கு வந்து தேவையான அளவு தண்ணி கூட குடிச்சிருக்க மாட்டோம், அது எதையுமே கவனிக்காம இருந்திருப்போம். இந்த மாதிரி சமயத்துல ஏற்படக்கூடிய தலைவலி, அதாவது நம்மளோட இருக்கிற இடத்த விட்டு வேற ஒரு சூழ்நிலைக்கு மாறினதுனால, இது புறச்சூழ்நிலை அஃபெக்ட் பண்றதுனால ஏற்படக்கூடிய நோய்கள் எல்லாத்துக்குமே இந்த மூவெப்ப குழியில வந்து பாயிண்ட் போட்டோம்னா நல்லா கேட்கும். பெரும்பாலும் பாதிக்கப்படுறது இதுதான். நான் இன்னைக்கு வந்து வெயிலில் போயிட்டு வந்தேன், எனக்கு தலைவலி வருது, இன்னைக்கு வந்து ஊருக்கு போயிட்டு வந்தேன், ட்ராவல் பண்ணது எனக்கு சேரலை, தலைவலிக்குது, இந்த மாதிரி வந்து நம்ம இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நம்ம போயிருக்கும் போது நமக்கு வந்து அந்த சூழ்நிலை வந்து மாறுபடுது, என்விரான்மெண்ட் சேஞ்ச் ஆகும்போது ஏற்படக்கூடிய தலைவலி அப்படின்ற விஷயத்துக்கு போடலாம். அப்புறம் இந்த ட்ரிபிள் வார்மர் சேனல் முடிகிற இடம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கண் அருகில் வந்து முடியும். அதாவது இது வந்து உஷ்ணத்தை வந்து கொடுக்கக்கூடிய சேனல். அப்போ கண் பார்வைக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னா நல்ல ஒரு உஷ்ணம் வேணும். இப்போ கண் பார்வை கோளாறுகள் வந்து இருக்கு அப்படின்னா, ஏன்னா நமக்கு நல்லா தெரியும் வெளிச்சத்துல கண் நல்லா தெரியும், வெளிச்சம் இல்லாத இடத்துல வந்து நமக்கு கண் பார்வை வந்து குறைவாக தான் இருக்கும். இருட்டில் வந்து நம்ம எந்த ஒரு பொருளையுமே பார்க்கறதுக்கு கொஞ்சம் திணறுவோம். அப்போ என்ன வேணும் நம்ம பார்வைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வெளிச்சம் அப்படின்ற ஒரு விஷயம் வேணும். வெளிச்சம்ன்றது நமக்கு எதுல கிடைக்குது? சூரிய ஒளியில இருந்து கிடைக்குது. அதாவது உஷ்ணம் அப்படின்ற வெளிச்ச விஷயத்துல இருந்து, அதாவது அது வெயிலாக தான் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆஹ் குளிர்காலத்துல கூட இருக்கக்கூடிய அந்த வெளிச்சம் அதை கூட நம்ம சொல்லலாம். இந்த வெளிச்சம் அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு எதுல கிடைக்குதுன்னா சூரிய வெப்பத்தால தான் வந்து கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அப்போ அந்த உஷ்ணம் வந்து நம்ம கண் பார்வைக்கு அதை தேவைப்படுறதுனால அந்த பார்வை கோளாறுகள் வந்து இருக்கிறவங்களுக்கு ஐ டிசார்டர் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த பாயிண்ட்டை வந்து போடலாம். பெரும்பாலும் வந்து நிறைய பெண் பிள்ளைகள் இல்லை பசங்க வந்து சின்ன சின்ன பிள்ளைங்களே வந்து நிறைய கண்ணாடி போட்டுட்டு இருக்காங்க. பார்க்குறக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. உம் ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து ரொம்ப வயதானவர்களே வந்து கண்ணாடி அணியாம தான் இருந்தாங்க. இப்போ ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன பிள்ளைங்க, ஒரு வயசு ரெண்டு வயசு பிள்ளைலாம் போட்டுட்டு இருக்கு. அவங்களுக்குலாம் வந்து இந்த பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி இடங்கள்லாம் மசாஜ் பண்ணி விடலாம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து மசாஜ் பண்ணி விடலாம், ஒரு ப்ரெஸ் பண்ணி விடலாம். ரொம்ப சின்ன வயசுல இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கெல்லாம் ஆரம்ப கட்டத்திலே பார்க்கும்போது அந்த கண் பார்வை கோளாறை வந்து சரி பண்ண முடியும். ஓகேவா? சரி, இந்த மாதிரி உள்ள கண் பார்வை கோளாறுக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறம் உஷ்ணத்தை வந்து நமக்கு வந்து உஷ்ணம் வேரியேஷன் நடக்கக்கூடிய விஷயம் வந்து காய்ச்சல். இது வந்து ஆனால் எந்த மாதிரியான காய்ச்சலுக்கு போடலாம்னு ஒன்று இருக்குது. நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது காய்ச்சல்லையுமே. இது வந்து எஸ்பெஷலி வர்றது வந்து மலேரியா அப்படின்ற காய்ச்சலுக்கு வந்து இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம போடலாம். ஏன்னா அது வந்து மலேரியா காய்ச்சலே வந்து புற சூழ்நிலை அஃபெக்டால, ஒரு கொசுவால இல்லை தண்ணி வந்து தேங்கி கிடக்கிறதுனால, இப்படி வந்து வெளியே என்விரான்மெண்ட் வந்து பாதிக்கப்படும் போது தான் நமக்கு வந்து இந்த மலேரியா ஃபீவர் அப்படின்ற ஒரு ஃபீவர் வந்து வருது. அப்போது இந்த மலேரியா ஃபீவருக்கு வந்து இந்த ட்ரிபிள் வார்மர் டூ அப்படின்ற பாயிண்ட்டை வந்து நம்ம வந்து போடலாம். அது போக வந்து தொண்டையில வந்து கரகரன்னு இருக்கு, அதாவது என்ன வாயில வச்சாலுமே வந்து ஒரு மாதிரி கரகரப்பாக இருக்குது, இல்லை ரொம்ப ஏதோ ஒரு கிளாஸ் எடுத்தாங்க, இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டு, இல்லை தண்ணி சேராமல் வேறு இடத்துல போய் தண்ணி குடித்த இடத்துல வந்து தண்ணி சேராமல் தொண்டை கரகரன்னு இருக்குது, இல்லை கூலிங்காக வந்து ஒரு கடையில் குடித்தேன், எல்லாருக்கும் எல்லா கடையிலையும் குடித்தா சேராமல் இருக்காது, ஒரு சில இடங்கள்ல குவாலிட்டி இல்லாத இடத்துல வந்து ஒன்றை சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நமக்கே ஒரு மாதிரி வந்து தொண்டை வலி வர்றதை பார்க்க முடியும். அந்த மாதிரி கரகரப்பாக இருக்குது அப்படின்ற நேரத்துலலாம் வந்து நம்ம இந்த பாயிண்ட்டை வந்து போடும்போது இது வந்து நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இம்யூனிட்டியை வந்து ஏற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சேனலாக வந்து இருக்குது இந்த மூவெப்ப குழி அப்படின்ற விஷயம். அப்போது நம்ம வந்து எப்பெல்லாம் வந்து புறச்சூழ்நிலையால் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் அஃபெக்ட் ஆகிறோமோ அந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம கண்டிப்பாக வந்து இந்த ட்ரிபிள் வார்மர் சேனலை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இது வந்து நெருப்பு, நெருப்பில் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா முத்திரையாக பார்க்கும்போது நெருப்பையும் காற்றும் இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு முத்திரை பண்ண போகிறோம். நெருப்பும் காற்றும் சேர்ந்தா என்ன ஆகும்? நெருப்பு எரியறதுக்கு காற்று வேணும். ஆனால் காற்று வந்து அதே நேரத்தில் வந்து ரொம்ப மிக மிஞ்சி வந்து காற்று அடிச்சிச்சுன்னா அதுவே வந்து என்ன செஞ்சிரும்னா நெருப்பை வந்து அணைச்சிரும். ஸோ அந்த காற்று, அதே இது காற்று இல்லாத இடத்துல என்ன செய்யும்னா நெருப்பு வந்து அணைஞ்சிரும். இதெல்லாம் வந்து நம்ம எல்லாரும் சின்ன பிள்ளையில ஸ்கூல்லையே எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி பார்த்துருப்போம். ஒரு மெழுகுவர்த்தியை எரிய வச்சுட்டு அது மேலே வந்து ஒரு கண்ணாடி குடுவையை கவுத்துனோம் அப்படின்னா அதில் உள்ள அந்த ஆக்சிஜன் இருக்க தண்டி எரியும். அந்த இடத்துல உள்ள காற்று வந்து தீர்ந்தோடனே அந்த மெழுகுவர்த்தி வந்து அணைஞ்சிரும். அப்போது நமக்கு வந்து காற்று இல்லாத இடத்துலையும் நெருப்பு எரியாது. காற்று மிகுதியாக வீசினாலும் நமக்கு வந்து நெருப்பு அணைஞ்சிரும். அதே மெழுகுவர்த்தியை வந்து நல்லா காத்தடிக்கிற நேரம் நம்மளால் வைக்க முடியுமா? ஆனால் இது நம்மளே போய் இப்படி போய் பிடிப்போம். ஸோ இது இது நெருப்பு, தென் இது காற்று, இது ரெண்டும் சேர்ந்து ஒருங்கிணைந்து கிடைக்கும் போது நமக்கு வந்து ஏற்படக்கூடிய நன்மைகள் வந்து நிறைய இருக்குது. இதை வந்து இப்படி முத்திரையாகவும் செய்யலாம், இல்லை நமக்கு தெரிஞ்ச மாதிரி ட்ரிபிள் வார்மர் சேனலில் ஒரு நீடில், லங் சேனலில் ஒரு நீடில் அப்படின்னு போடும்போது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். முதல்ல வந்து இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மோதிர விரலோட நுனி வந்து இந்த கட்டை விரலினுடைய அடிப்பகுதியை தொடணும். இந்த கட்டை விரலோட அடிப்பகுதி அப்படின்றது வந்து நம்ம எதுக்கு சொல்லுவோம் அப்படின்னா தைராய்டு கிளான்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய இடமா வந்து இருக்கும். ஸோ இதை இப்படி வச்சுட்டு இதை வச்சு இந்த விரலை வந்து இப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம். ஸோ நெருப்பும் காற்றும் சேர்ந்து கட்டுக்குள்ளே இருக்கும்போது தைராய்டு கிளான், அதாவது தைராய்டு பிரச்சனை உங்களுக்கு ஹைப்போ தைராய்டாக இருக்கட்டும் இல்லை ஹைப்பர் தைராய்டாக இருக்கட்டும், எந்த விதமான தைராய்டாக இருந்தாலும் நீங்கள் இந்த இந்த மாதிரி இந்த முத்திரையை வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து அமைதியாக உட்காந்து இதை செய்யும் போது உங்களுக்கு வந்து அந்த கிளான்ஸில் ஏற்பட்ட பாதிப்பு வந்து கண்டிப்பாக வந்து க்யூர் ஆகும். அப்புறம் அடுத்த விஷயம் வந்து நெருப்பு நம்ம உடம்புக்கு எது எதுக்கெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, நெருப்பு வந்து நமக்கு டைஜஷனுக்கு வந்து ரொம்பவே தேவை. சாப்பிடும்போது தண்ணி குடிக்காத, சாப்பிடும்போது தண்ணி குடிக்காதன்னு பெரியவங்கெல்லாம் வீட்டில் சொல்கிறது நம்ம கேட்டிருக்கோம். ஏன்னா தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா அங்கே உள்ள உள்ள அந்த ஆசிட்ஸோட வீரியம் வந்து குறைஞ்சிரும். குறைஞ்சி நமக்கு செரிமானம் வந்து பாதிக்கப்படும். அதனால தான் சாப்பிடும்போது இடையில தண்ணி குடிக்காம சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நெருப்பு அப்படின்ற விஷயம் வந்து செரிமானத்துக்கு ரொம்ப வேணும். அப்போ உங்களுக்கு வந்து செரிமானத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா இருந்தாலும் இந்த முத்திரையை வந்து செய்யலாம். இந்த முத்திரைக்கு பேரே வந்து சூரிய முத்திரை அப்படின்னு பேரு. அப்போ இந்த சூரிய முத்திரையை செய்யும் போது உங்களுக்கு வந்து உடலுக்கு தேவையான உஷ்ணம் வந்து நல்லா கிடைக்கும், நல்ல செரிமானம் நடக்கும். செரிமானம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வந்து ரொம்ப வந்து செரிக்க கஷ்டப்படக்கூடிய உணவுகள்ல ஒண்ணு வந்து நம்ம என்னன்னா ஆயில் ஃபுட்டு. ஆயில் ஃபுட் அதாவது கொழுப்பு நிறைந்த உணவுகள் வந்து நமக்கு ஜீரணமாகறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. அப்போ அதை அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம உடம்புல உஷ்ணம் இல்லாததுனால நம்மளோட செரிமானம் பாதிக்கப்பட்டு நமக்கு வந்து என்னன்னா ஒரு மாதிரி திட்டு முட்டை அடிச்சுட்டு வரும், ஒரு மாதிரி ஏப்பம் ஏப்பமா வரும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வரும். அப்போ இந்த கொழுப்பை செரிமானம் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்க இந்த முத்திரையை வந்து செய்யலாம். இப்போ எனக்கோ ஒரு நாள் நம்ம வெளியே போய் ஒரு நல்லா வந்து ஒரு ரிச்சா ஒரு ஃபுட்டு சாப்பிட்டுட்டோம், ஆனா அது வந்து டைஜஷன் ஆகிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது இந்த முத்திரையை வந்து செய்யலாம். மேக்சிமம் வந்து காலையில அதிகாலையில எழுந்திரிச்சு இந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க இந்த பாயிண்ட்டை வந்து நீங்க ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதாவது திரும்ப திரும்ப அந்த பிரச்சனை நிகழாம வந்து பார்த்துக்கலாம். பிரச்சனை இருக்கிறப்ப செய்யறதை விட இல்லாதப்பையும் வந்து நீங்க செஞ்சு வைக்கும்போது உங்களுடைய உடலை வந்து நீங்க நல்ல ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்த முடியும். சரி, ஓகே. இப்ப இது வந்து கொழுப்பு அப்படின்ற உணவையே வந்து நல்லா ஜீரணிக்குது அப்படின்னா கொழுப்பு வந்து உடம்புல தேங்குனா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு எடுக்கும்போது முதல்ல வரக்கூடிய பிரச்சனை வந்து கார்டியாக் அரெஸ்ட். அது வந்து என்ன சொல்லுவாங்க, கொழுப்பு தான் வந்து அந்த இரத்த நுண் குழாய்கள்ல வந்து அடைச்சிக்கிடுது. ஸோ வந்து மாரடைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து இங்க நல்ல டைஜஷனையே கொடுத்துட்டோம்னா நமக்கு அந்த பிரச்சனை வர்றதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லை. ஸோ நம்ம வந்து ஒரு நோயில இருந்து, பெரிய நோயில இருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது.
அப்போ உஷ்ணம் வந்து நம்ம உடம்புக்கு எவ்வளோ முக்கியம், நம்ம உண்ணக்கூடிய உணவு எவ்வளோ தூரத்துக்கு நம்ம பாதுகாப்பானதா சாப்பிடணும், அந்த உணவு வந்து செரிக்க தண்டியும் அடுத்த உணவு எடுக்காம இருக்கணும். கொழுப்பு நல்ல விதமா ஜீரணம் அடைஞ்சிருச்சுன்னா நமக்கு கண்டிப்பா வந்து அட்டாக் அப்படின்ற ஒரு விஷயம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து ரொம்ப மிக மிக குறைவு. அதே மாதிரி இது வந்து இந்த அளவுக்கு உஷ்ணத்தை வந்து நமக்கு ஒன்றிணைத்து கொடுக்குது அப்படிங்கும்போது நம்ம உடல்ல வெப்பத்தையும் வந்து சமநிலைப்படுத்தும். அதாவது என்னன்னா, எந்நேரமும் காய்ச்சல் இல்லை ஒரு சின்ன சின்ன இதுக்கெல்லாம் வந்து தாங்க முடியாம குளிருது, நடுங்குது, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அதாவது உஷ்ணத்தையும் அவங்களால தாங்க முடியாது, குளிர்ச்சியும் ரொம்ப தாங்க முடியாது. அப்படி இல்லாம இது என்ன பண்ணும் அப்படின்னா உடலோட டெம்பரேச்சர் லெவலை வந்து சமநிலைப்படுத்தி வைக்கும். அப்போ வந்து நமக்கு வந்து என்ன சொல்றது, அதிக நோய் தாக்குதலும் இருக்காது, நல்ல ஒரு இம்யூனிட்டி பவரோட நம்மளால வந்து இருக்க முடியும். ஸோ உடம்புக்கு இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் மொத வந்து நம்மளுடைய சோம்பல் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து போக்கும். அதாவது நம்ம தூங்கும் போதே எழுப்புறைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, சொல்லுன்னு சூரியன் வந்து மூஞ்சில அடிக்குது, இன்னும் நீ தூங்குற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த உஷ்ணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா நமக்கு தூக்கம் அப்படின்ற கிடையாது, அது விழிப்பு அப்படின்ற நிலைக்கு போகும். நிறைய பிள்ளைங்க நிறைய விஷயத்துல, பிள்ளைங்க மட்டும் இல்லை பெரியவங்க கூட சோம்பலா வந்து நிறைய விஷயங்களை தள்ளி போட்டுட்டே போறோம். இல்லை மெயினா காலையில எந்திரிக்கணும்னு நினை நினைப்போம். ஆனா வந்து என்ன ஆகும் அப்படின்னா, சரி இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கிக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கிக்கலாம், அப்புறம் இந்த ஒர்க்கை என்னைக்கு முடிக்கணும்னு பார்த்தா வேண்டாம் நாளைக்கு முடிச்சுக்கலாம். இப்படி சோம்பேறித்தனத்தால வந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து இழக்கிறோம். இப்போ இந்த சோம்பல் அப்படின்ற விஷயத்த வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னாவே வந்து இந்த முத்திரையை வந்து செய்யலாம். இப்போ இந்த ட்ரிபிள் வார்மர் டூ அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு எது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்றதை பார்த்தோம். இதனுடைய பலன்களை வந்து நீங்களும் அனுபவிச்சு நற்பலன் அடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.